ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் எஸ்பிஐ வங்கியில் வங்கி கணக்கு உள்ளவர்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் வரை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எஸ்பிஐ வங்கியில் பழைய வாடிக்கையாளர்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் வரை பணம் தருகிறார்கள் என்று ஒரு அறிவிப்பு வந்திருக்கிறது. அந்த சலுகை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த தகவலானது சமீபத்தில் வைரலானது. இந்த வைரல் தகவல் அடிப்படையில் கூறுவது என்னவென்றால், எஸ்பிஐ வாடிக்கையாளர்கள் என்றால் மட்டுமே ரெண்டு லட்சம் என்பதல்ல. பொதுவாக சம்பள கணக்கு வைத்திருப்பவர்கள், மாத வருமானம் குறைந்தது பதினைந்தாயிரம் இருப்பவர்கள் மற்றும் சிபில் ஸ்கோர் அறுநூற்றி ஐம்பது அல்லது எழுநூறுக்கு மேல் உள்ளவர்களுக்கு கடன் பெறுவதற்கான வாய்ப்பும் அதிகம். அதாவது வங்கி உங்கள் தகுதியை பார்த்து தான் ஒப்புதல் தரும். இந்த சலுகை சில இடங்களில் ஆர்டிஎக்ஸி என்று சொல்லப்படுகிறது. இதில் ரெண்டு லட்சம் மட்டுமல்ல, வாடிக்கையாளர்கள் தகுதி மற்றும் வருமானத்தை பொறுத்து அதிகபட்சமாக முப்பத்தி ஐந்து லட்சம் வரை தனிநபர் கடனை பெற முடியும். எஸ்பிஐ வழங்கும் கடன் விதிமுறைகள் மற்றும் வட்டி விகிதம் வாடிக்கையாளருக்கு மாறுபடலாம். சில நேரங்களில் திடீரென செலவுகள் அதிகமாகி பண தேவை வெளி நண்பர்கள் அல்லது உறவினர்களிடம் கேட்டால் முழு தொகை உடனே கிடைக்காமல் போகும். அப்படிப்பட்ட நேரத்தில் பர்சனல் லோன் ஒரு தீர்வாக இருக்கலாம். எஸ்பிஐயில் விண்ணப்பிப்பது மிகவும் எளிது. இந்த கடனுக்கு விண்ணப்பிக்கவும் உங்கள் மொபைலில் உள்ள யோனோ எஸ்பிஐ செயலி மூலம் சில நிமிடங்களிலே நீங்கள் பெற முடியும். சம்பள கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு இது வசதியாக இருக்கும். ஆனால் இறுதியாக ஒப்புதல் கிடைப்பது உங்கள் தகுதி, வருமானம், கிரெடிட் ஸ்கோர் போன்ற விஷயங்கள் அடிப்படையில் தான்.